ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
PM film international V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குழந்தை பிறப்புல யார் யாருக்கெல்லாம் தாமதம் ஏற்படும், குழந்தை பிறப்புனால ரொம்ப மனசு வருத்தப்படக்கூடிய விஷயங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கும் போன்றவைகள்லாம் பார்க்குறோம். ஸ்கொயர் டப்பா இருக்குல்ல, இந்த டப்பாக்கு மேல் டப்பா மகரம், அந்த டப்பால குரு இருந்தா குழந்தை பிறப்புல கொஞ்சம் பிரச்சனை வரும். காரணம் என்னவென்றால், சில பேருக்கு 5ல ராகு இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த செயற்கை இதை ஐவிஎஃப் பண்றது, ஐயுஐ பண்றதெல்லாம் பண்ணுவாங்க. 5 குடையவன் ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. 5 குடையவனாக பெண் கிரகம் இருக்கும் பொழுது பெண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. தாமதமாக பிறக்கும் பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா ஓஹோன்னு பெரிய லெவலில் போயிடுறாரு ஜோதிட சாஸ்திரத்துல. தாமதமாக பிறக்கின்ற ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டு கடன்லாம் அடைஞ்சிருது. இந்த கேப் இங்க ரிஷபத்திலிருந்து தொடங்கி லக்னம் வரைக்கும் என்னீங்கல்ல, இதுல நடுவுல செவ்வாயோ ராகுவோ சனியோ கேதுவோ இருந்தால் அந்த முதல் குழந்தை தங்குறது கொஞ்சம் பிரச்சனையாகுது. மாந்தி மட்டும் வரக்கூடாது, வந்துட்டா நீங்க ஏதோ ஒரு சாபத்துல மாட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ராமேஸ்வரம் போங்க, குளிச்சுட்டு வந்துருங்க. தலையோட கோடி தீர்த்தம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு. இதை கன்னி, இந்த தனுசுங்கிற ஒரு கட்டம், இந்த இடத்துல குரு இருக்கார். மனைவியோட ஜாதகத்தை எடுத்து பாக்குறீங்க, அதே தனுசுங்கிற கட்டத்துல மாந்தி இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர்களுக்கு வயிற்றிலேயே அந்த குழந்தை ஏதாவது பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஐவிஎஃப், ஐயுஐ இந்த சிறப்பு சிகிச்சைகள் வர்ற குழந்தைகள் யாரு? அப்படி பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதக அமைப்பு, அவங்களோட அப்பா அம்மா குரு பிளஸ் 2 குடைவன் பிளஸ் 6 குடைவன் சேர்ந்திருந்தால் இவர்கள் கடைசி வரை குழந்தையா இருப்பாங்க. ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதை செய்தாலும் இறைவனை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அன்லஸ் ஆர் அன்டில் பிரேயர்ஸை தவிர. இதை மனசுல வச்சுக்கோங்க, பிரேயர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேணுங்கிறத நிறைவேற்றி தரும். 4-5 பிரேயர்ஸ் சொல்றேன், என்னென்னு பாருங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடந்த 2 நாட்களாக உண்மையிலே ஆகச் சிறந்த மகிழ்ச்சி அடைந்தேன். ஒரு நல்ல ஒரு படைப்பாளனுக்கு ஒரு நல்ல படைப்பு தருவதை விட வேறு சந்தோஷம் எதுவும் இல்லை. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் என்ன ராசியாக வேணால் இருங்க, எந்த லக்னமாக வேணால் இருங்க, நம்ம தொடர இந்த டாபிக்லாம் ரொம்ப புதுசு. புதுசு மீன்ஸ் டீட்டெயில்டு ஸ்டடியாகவும் இருக்குது. அண்ட் ஆல்சோ நமக்கு என்ன இருக்குன்னா நம்மளை ஒரு கைடு மாதிரி இருக்குது, ஒரு டிக்ஷனரி மாதிரி நான் உருவாக்கிட்டு இருக்கேன். அவ்வகையில் குழந்தை பிறப்பில் யார் யாருக்கெல்லாம் தாமதம் ஏற்படும், குழந்தை பிறப்பினால ரொம்ப மனசு வருத்தப்படக்கூடிய விஷயங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கும் போன்றவைகள்லாம் பார்க்குறோம். ராசி மீன்ஸ் கிரக அமைப்புகளை பற்றி பார்க்குறோம். இப்பொழுதே நான் டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன், இப்பொழுது நாம் சந்தித்ததெல்லாம் நான் சந்தித்தவை அவ்வளவுதான். இதில் வந்து நீங்கள் ரொம்ப மூல நூல்கள்லாம் தேடி போனீங்கன்னா, அல்லது இதில் இருக்கிறது அப்படியே நடந்துருமா சார் அப்படின்னா என் குழந்தைக்கு அவ்வளோ தூரம்லாம் போக வேண்டாம். ஜோதிடம் என்பது என்ன சொல்கிறது, ட்ரையல் அண்ட் எரர். சில பேருக்கு நடந்தது நடக்காமல் போனது இருக்குது. பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணவங்க நல்லா தான் இருக்காங்க, பொருத்தம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணவங்க பிரிஞ்சு இருக்காங்க. ஜோதிடம் என்பது ஒரு காலக்கண்ணாடி, எல்லாவற்றையும் முடிவு பண்ணுவது எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவன் மட்டுமே.
அதனால தான் மகரிஷிகளும் ரிஷிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தைங்கிற சாப்டரை ரொம்ப தொடவே மாட்டாங்க. ஏன் தொட மாட்டாங்கன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த குழந்தைங்கிற சாப்டரில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்குன்னா, ஏன் ஒருவருக்கு குழந்தை பிறக்க தாமதமாகிறது என்றால் கர்மா, அவ்வளோதான், சிம்பிள். கல்யாணம், குழந்தை, ஆரோக்கியம், இது மூணு தான் கடவுள் விளையாடும் இடங்கள். ஒரு கடவுள் ஒருத்தருக்கு தண்டனை தரணும்னு முடிவு பண்ணால் எங்கே தெரியுமா தண்டனை கொடுப்பாரு? அவருடைய ஹெல்த்தில், அவருடைய திருமண வாழ்க்கையில், குழந்தை விஷயத்தில் அந்த கர்மாவை கிளியர் பண்ணுவார். அதாவது நம்ம ஓவர் டியூ அமௌண்ட்டுன்னு சொல்கிறோம், நமக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன் சார். சிபில் ஸ்கோர்லாம் நல்லா தான் சார் இருக்குது, ஓவர் டியூ கட்டி விடுங்க சார், சிபில் தன்னால் வந்துடும், லோன் வந்துருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? 3 EMI மட்டும் பெண்டிங் இருக்குது சார், கட்டி விட்டுருங்க, அவ்வளோதாங்க. அப்படி எடுத்துகிட்டு புரிஞ்சுட்டு போயிடணும். இதை விட எளிமையாக உங்களுக்கு யார் சொல்லுவா சொல்லுங்கள்? ஓவர் டியூவை தான் நம்ம குழந்தைன்னு சொல்கிறோம். இந்த குழந்தை எப்போ பிளாக் ஆகும்னா, ஏதேனும் ஒரு கடன் உங்களுக்கு மிச்சம் இருந்தால் குழந்தை பிறப்பு தாமதமாகும். அது என்னென்னு பார்த்து கிளியர் பண்ணி விடுங்க, அவ்வளோதான், சரியா போச்சு. ஒரு எண்ணெய் வச்சு வாங்கிட்டு வாங்க சார், சரியா போச்சு. ஸோ நான் ஜாலியாக சொல்கிறதால இதை ஜாலியாக எடுத்துக்காதீங்க. இது கொஞ்சம் சீரியஸ் டாப்பிக்கு. ஏனென்றால் இதில் ப்ராபபிலிட்டி நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ட்ரையல் அண்ட் ஏரர் தான். பித்ருதோஷம் பண்ணி சரியாகலை, ரைட்டு விட்டுருங்க. அடுத்து இதுக்கு என்ன கோயில், இதுக்கு என்ன, ஒரு 4-5 அட்டம்ப்ட் பண்ணிங்கன்னா 5வது சக்ஸஸ் ஆகிடும், அவ்வளோதான். ஸ்திரீ சாபம், பக்ஷி சாபம், பிரேத சாபம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய சாபங்கள் இருக்கிறது. இதில் இந்த சாபங்கள் ஏதேனும் ஒரு சாபம் இருந்தால், ஒரு பெண்ணை நீங்கள் கஷ்டப்படுத்துகிறோம் அந்த மாதிரிலாம் ஏதேனும் ஒன்று இருந்தால் அந்த கர்மால டிஸ்டர்ப் ஆகும், ஒன்று திருமண வாழ்க்கையிலையோ குழந்தையிலையோ. ஸோ ரொம்ப பெரிய பீடிகை வேண்டாம். இப்போ குழந்தைய பற்றி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். ஜோதிட சாஸ்திரத்திலே குழந்தைங்கிற காரகத்துவம் யாருக்குன்னா சாட்சாத் குரு தான். குரு தான் புத்திரகாரகன். காலபுருஷ தத்துவத்திலே ஒன்னொன்னு வித்தியாசங்க. குரு யாரு? புத்திரகாரகன். அவரே தான் 9 கூடிய பாக்யாதிபதி, அவரே தான் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்தவரும். பணம் தரக்கூடியவரும் அவர் தான், நல்லொழுக்கத்தை தரக்கூடியவர் தான், குழந்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு மட்டும் கெடக்கூடாது. குரு கெட்டுட்டா குழந்தை பிறப்பு தாமதமாகும். குரு எங்க கெடுவார்? குரு மகரத்தில் இருந்தா பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல குரு மகரத்தில் இருக்கா பாருங்க. இந்த ஸ்கொயர் டப்பா இருக்குல்ல, இந்த டப்பாக்கு மேல் டப்பா மகரம், அந்த டப்பால குரு இருந்தா குழந்தை பிறப்புல கொஞ்சம் பிரச்சனை வரும். காரணம் என்னவென்றால் புத்திரகாரகன். அப்போ உங்க ராசி என்னவா இருந்தாலும் லக்னம் என்னவா இருந்தாலும் அங்கிருந்து ஐந்தக்கூடியவனை பாருங்க, அவன் தான் குழந்தை கொடுக்கக்கூடியவன். இதே நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப கன்னி லக்னத்துக்காரங்க சரியான ஏழரை சரவன் அப்படின்லாம் நம்ம பேசுறோம். ஏன் அப்படி சொல்றோம்? சனியை வந்து நம்ம கிண்டல் பண்றோம், ஏழரைன்னு சொல்றோம், அதுங்கிறோம் இதுங்கிறோம். ஆனா அந்த சனி நினைச்சாதான் உனக்கு குழந்தை பிறக்கும், அது தெரியுமா? காரணம் கன்னி லக்னத்துக்கு 5 கூடியவன் சனி. புரியுறதா உங்களுக்கு? ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வகையில் 5 கூடியவன் கெட்டு போனாலும் குழந்தை பிறப்பு தாமதமாகிறது. இப்போ இதுல எங்க குழப்பம் வருது தெரியுமா? எல்லாமே எல்லா ஜோதிடர் இந்த யூடியூப்லாம் பாக்குறீங்க, நிறைய ஜோதிட தரவுகள்லாம் படிக்கிறீங்க, ஒரு ஃப்ளோவா போங்க. ஒரு ஃப்ளோவா நீங்க யாரை வேணா குருவா ஏத்துக்குங்க, ஒரே ஃப்ளோவா போனீங்கன்னா அவர் சொல்றது உங்களுக்கு புரியும். நீங்க என்ன பண்றீங்க, இங்க கொஞ்சம் கேட்குறீங்க, இங்க கொஞ்சம் கேட்குறீங்க, இங்க கொஞ்சம் கேட்குறீங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. இவர் ஸ்டைல் வேற, அவர் ஸ்டைல் வேற, அவர் ஸ்டைல் வேற. அவ்வகையில் எதுக்கு சொல்ல வரேன்னா, 5 குடையவன் புத்திரகாரகன், மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் குழந்தை என்றால் 5 குடையவன் அப்படின்னா என்ன அப்படின்னா புத்திரன். ஒரு புத்திரஸ்தானம் ஆணுக்கு 5, ஆணுக்கு தான் 5, பெண்ணுக்கு புத்திரஸ்தானம் 9. இது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்க முடிவு பண்ணக்கூடியது 5 குடையவன் அல்ல, 9 குடையவன். ஏனென்றால் அது அப்படிதான் சாஸ்திரமே அப்படிதான் சொல்லுது. ஆனால் நீங்க போய் 5 குடையவனை பொறுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பெண்ணுக்கு 9ஆம் இடம். இப்போ இந்த அதிபர்கள் அல்லது குரு கெடக்கூடாது. இது 5 9 கூடியவரோ அல்லது குருவோ கெட்டால் என்ன ஆகும்? குழந்தை பிறப்பு தள்ளை. சனி ராகு கேது இவர்கள் யாரும் 5 கூடியவனுடைய குருவோடைய சேரக்கூடாது. சனியோ ராகுவோ கேதுவோ. ஜனன ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 5ல கேது இருப்பாங்க, பெரிய தாமதத்தை உண்டாக்குவார் கேது குழந்தை பிறப்புல. சில பேருக்கு 5ல ராகு இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த செயற்கை இதை ஐவிஎஃப் பண்றது, ஐயுஐ பண்றதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா ராகு என்பது ஒரு நிழல் கிரகம், ராகு என்பது ஒரு மாய கிரகம். இவர்கள் இந்த மாதிரி என்ன விஞ்ஞான கிரகம், ராகு என்பது சயின்டிபிக் கிரகம். இவர்களாம் ஒரு ஜாதகத்திலே ராகு பலம் இல்லை என்றால் குழந்தை பிறக்காதுங்குது ஜோதிட சாஸ்திரம். ராகு கெடக்கூடாது. ராகு எப்படி சார் கெடுவான்? ராகு கெடுவார். அவர் 3 6 8 12 அதிபதிகளோடு சேர்ந்திருந்தால் அவர் கெடுவார். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு நிழல் தத்துவம் சொல்றேன் பாருங்க. ரிஷபத்தில் ராகு உச்சம், விருச்சிகத்தில் கேது உச்சம். ரிஷப ராகு உச்சம் பெற்ற பலன்களை தருவார். நிழல் கிரகம் தானே. ஆனா அனுபவ சாஸ்திரத்திலே சுக்கிர மித்திரன் ராகு என்று பெயர் ஜோதிட சாஸ்திரம். கேது விருச்சிகத்துல தான் சூப்பர். இங்க இருந்தா என்ன ஆகும்? பலன்களை அள்ளி தருவார்கள். சரி, அதை விடுங்க. இப்போ இதுல பெண் குழந்தைகள் 5ஆம் அதிபதி. இப்போ சில பேர் கேட்பீங்க, இப்போ கொஸ்டின் பை கொஸ்டினா போயிடலாம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் சாப்டர். என்ன தெரியுமா சார், எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா சார், நீங்க சொல்லுங்க சார் அப்படின்ட்டு சொல்றோம். அப்போ ஆண் குழந்தைக்கான இதை கண்டுபிடிச்சவன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. இதை கண்டுபிடிக்கிறது சட்ட ரீதியாக குற்றம் அதெல்லாம் சொன்னாலுமே ப்ராபபிலிட்டி தான் நம்ம பேஸ் பண்றோம். ட்ரையல் அண்ட் ஏரர் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். 5 குடையவன் ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. 5 குடையவனாக பெண் கிரகம் இருக்கும் பொழுது பெண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவுதான், சிம்பிள். உங்கள் லக்னத்துக்கு 5 குடையவன் யாரு? ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி லக்னத்துக்கு 5 குடையவன் யாரு? சனி. சனி ஒரு பெண் கிரகம், அப்ப பெண் குழந்தை பிறக்கும். இப்போ சிம்ம ராசி, சிம்ம லக்னம் நீங்க, உங்களுக்கு 5 குடையவன் யாரு? குரு. குரு யாரு? ஆண் கிரகம். உங்களுக்கு நிறைய ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. வரேன், எத்தனை ஆண் குழந்தை எத்தனை பெண் குழந்தை சொல்ல முடியுமா சார்? ஜோதிடத்துல சொல்ல முடியுமா? வரேன், ஒன்றுனா வரேன். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் ஒரு ஒரு பதிவுலையும் ஒரு ஒரு புது விஷயம் சொல்லித்தரேன், இதை மைண்டில் வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ இப்போது நம்ம கண்டுபிடிச்சிட்டிங்க ஆண் கிரகம் பெண் கிரகம், ரைட். இப்போது இதில் ஒரு லாஜிக் என்னன்னா, இந்த தாமதமாக பிறக்கும் ஆண் குழந்தை, தாமதமாக பிறக்கும் ஆண் குழந்தை, தாமதமாக பிறக்கும் பெண் குழந்தை ஒரு வித்தியாசம் இருக்கு. தாமதமாக பிறக்கும் பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா ஓஹோன்னு பெரிய லெவலில் போயிடுறாரு ஜோதிட சாஸ்திரத்துல.
தாமதமாக பிறக்கின்ற ஆண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டு கடன்லாம் அடைஞ்சிருது. ஆனால் தாமதமாக பிறக்கின்ற பெண் குழந்தையால் அவர் திடீர்னு வேற டிபார்ட்மெண்ட்டே போயிடுறாங்க, தொழிலே மாறி போயிடுறாங்க. இதெல்லாம் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. எந்த குழந்தை பிறந்தா நல்ல குழந்தை தாங்க. தாமதமாக ஆண் குழந்தை பிறந்தா கடன் அடையும், தாமதமாக பெண் குழந்தை பிறந்தா நான் வெறும் ஆட்டோ டிரைவராக இருந்தேன் சார், திடீர்னு எனக்கு ஒரு சினிமா சான்ஸ் கிடைச்சது, இப்போ நான் ஹீரோ ஆயிட்டேன். ஒரே தூக்கா தூக்குறது தாமதமாக. அதனால தான் பெண் குழந்தைகள் நாம் தேவதைகள் என்கிறோம். இப்படி சொல்லி சொல்லியே இவங்க தேவதை ஆயிட்டாங்க, இப்படி சொல்லி சொல்லியே நம்ம டம்மி ஆயிட்டது. காலாகாலமாக முனிவர்கள் இப்படி தான் எழுதி வச்சிருக்காங்க போல இருக்கு. ஆனால் இதுதான் உண்மை. ஆனால் இப்போது சில ராசிகள் என்னன்னா, வயிற்றுலேயே சில இது வந்து தங்காமல் போயிடுறது. முதல் குழந்தை சார், அது எப்படி வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப பிரயத்தனப்பட்டு IVF IU எல்லாம் பண்ணி தான் சார் அடுத்த குழந்தை பிறந்தது. அது அப்படி போனதை நினச்சி நான் வருத்தப்படுறேன் சார். இங்கே பாருங்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், யாரெல்லாம் இப்படி ஏற்பட்டு வருத்தப்படுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை, இது இப்போவே இப்படி ஆயிடுச்சு. ஒருவேளை இது வளர்ந்திருந்து ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆச்சுன்னா உங்களால் அதை டாலரேட் பண்ண முடியாது. இதற்கு சரியான தருணம் இல்லை என்பதால் தான் கடவுள் இப்பொழுது இப்படி செய்திருக்கிறார். இதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தை அழகாக பிறந்து வெளியே வர்றதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். நீங்கள் நினச்சிக்கலாம் சாதாரண விஷயம்னு. அது தெய்வானுகிரகம் இருந்தால் மட்டும்தான். இப்போ ஒரு விஷயம் இருக்குது, இப்போ ஆணோட ஒரு விஷயம், ஒரு பெண்ணோட ஒரு விஷயம் சேர்த்துறீங்க, ஒரு டப்பாவில் போட்டுறீங்க, அது வளருது. இதுக்கு பேர் விஞ்ஞான ஐவிஎஃப்ங்கிறது என்னென்னு மூலம் சொல்லுது. வளர்ந்து இப்படி இப்படி வச்சுட்டீங்க, இதுக்குள்ள உயிருங்கிற காற்று வந்தால் தான் இது அசையும். இந்த உயிருங்கிற காற்று யாரு? அந்த உயிருங்கிற காற்று கடவுள். நீங்கள் எவ்வளோதான் விஞ்ஞானத்தால் ட்ரை பண்ணாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே கடவுள் காலில் விழுந்து தான் ஆகணும். ஏனென்றால் அவர் மட்டும்தான் உயிரை தரக்கூடியவர், அவர் மட்டும்தான் உயிரை எடுக்கக்கூடியவர், இவருக்கு மட்டும்தான் சக்தி உண்டு. விஞ்ஞானத்தால் ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் உலகத்தில் உண்டென்றால் அது உயிர் மட்டும்தான். சில பேருக்கு ஒரு டவுட் இருக்குங்க. என்ன அப்படின்னா, எனக்கு எத்தனை குழந்தை குருஜி பிறக்கும்? இது எல்லாருக்கும் டவுட்டு. நமக்கு என்னமோ 10 குழந்தை அனுகிரகம் இருந்து 10 குழந்தை பெற்றுக்க போகிறது கிடையாது. நமக்கு விஞ்ஞானம் நமக்கு போகிற போக்கில் நம்ம ஒரு குழந்தையோ 2 குழந்தையோ தான் பெற்றுக்க போகிறோம். இருந்தாலும் அந்த டவுட் இருக்கும். இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் ராசி சக்கரத்தை பார்த்துக்கோங்க, உங்களுடைய அம்ச சக்கரத்தை பார்த்துக்கோங்க. ரைட், இங்கிருந்து வரேன். உங்கள் ராசி சக்கரத்தில் 5 குடையவன் எங்க இருக்கிறான்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க ராசி சக்கரத்தில் 5 குடையவன். நீங்க என்ன லக்னம்? கடக லக்னம். 5 குடையவன் யாரு? செவ்வா. செவ்வா எங்க இருக்காரு? செவ்வா உங்களுக்கு கன்னியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. கன்னியில செவ்வா இருக்கார். ரைட். இந்த செவ்வா, இதே செவ்வா எடுத்துக்கணும். இந்த செவ்வா நவாம்சத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க. நவாம்சத்துல அவர் ரிஷபத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரிஷபத்துல இந்த ரிஷபம்ங்கிற பாயிண்ட்டை மைண்டுக்குள்ள வைங்க. நவாம்சத்துல ரிஷபத்துல இருக்கார். ரைட்டா? இப்ப திரும்ப ராசி கட்டத்துக்கு வாங்க. அந்த இந்த ரிஷபம்ங்கிற இடத்துல ஒரு கோடு போடுங்க. இங்கிருந்து உங்கள் லக்னம் வரும் வரை எண்ணுங்க. உங்கள் லக்னம் வரும் வரை, நீங்க என்ன லக்னமோ அந்த லக்னம் வரும் வரை எண்ணுங்க. 1 2 3 4, 4 குழந்தைகள் உங்களுக்கு அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த கேப்பு இங்க ரிஷபத்திலேருந்து தொடங்கி லக்னம் வரைக்கும் எண்ணுனீங்கல்ல, இதுல நடுவுல செவ்வாயோ ராகுவோ சனியோ கேதுவோ இருந்தாலும் அந்த முதல் குழந்தை தங்குறது கொஞ்சம் பிரச்சனையாகுது.
இதான் மேட்ரு. இதுல மாந்தி இருந்தால், இப்போ நான் சொன்னேன் பாருங்க, இதுல மாந்தி இருந்தால் என்ன பிரச்சனை வருதுன்னா பூர்வ ஜென்ம சாபம் என்பது வந்து விடுகிறது. ஏதோ ஒரு சாபம், புத்திர சாபம், அதனால தான் டிலே ஆகுது என்பது தெரிந்து விடுகிறது. ராசியில் இருக்கக்கூடிய 5 கூடியவன் நவாம்சத்தில் எங்க இருக்கிறான்னு பார்த்தீங்க, அதை கொண்டாந்து ராசியில் இன்டர்பிரட் பண்ணீங்க, அங்கிருந்து லக்னத்தை எத்தனாவது தானே எண்ணிங்க. அப்படி எண்ணும் போது அதுக்கு குறுக்க மாந்தி மட்டும் வரக்கூடாது, வந்துட்டா நீங்க ஏதோ ஒரு சாபத்தில் மாட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ராமேஸ்வரம் போங்க, குளிச்சுட்டு வந்துருங்க, தலையோட கோடி தீர்த்தம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு. அல்லது நேராக போங்க, திருவள்ளூர் போங்க, வீரராகவ பெருமாள் சன்னிதானத்துக்கு போங்க, அங்கே இருக்கிற குளத்துல குளிச்சுட்டு வெள்ளம் அந்த பொரியெல்லாம் அந்த மீன்களுக்கு விட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுச்சு. எத்தனையோ இடம் இருக்குங்க, இந்த மாதிரி 100 இடம் இருக்குது. முக்தி ஸ்தலம் நிறைய இடம், பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் போகலாம், இந்த மாதிரி பிரம்மஹத்திக்கு ஒரு கோயில் இருக்குது, மாந்திக்கு ஒரு கோயில், மாந்திக்கே கோயில் இருக்குது, அங்கெல்லாம் போகலாம். ரைட். இப்போ அடுத்த கேள்வி, இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ஒய்ஃப் ஜாதகமும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒய்ஃப் ஜாதகத்துலேயும் அதே மாதிரி இங்கே இருக்கிற ராசியை 5 கோடியை தூக்கி நவாம்சத்தில் போட்டு எத்தனை குழந்தைன்னு பார்க்குறீங்க. லீஸ்ட் கவுண்ட் எடுக்கணும் சார், லீஸ்ட் கவுண்ட். உங்கள் கணவரோட ஜாதகப்படி 4 குழந்தை, ஒய்ஃபோட ஜாதகப்படி 3 குழந்தை அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் எது லீஸ்ட் கவுண்ட்னா ஆவரேஜாக 2 குழந்தைன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜாக 2 குழந்தை வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நீங்கள் பொருள் கொள்ளலாம். இப்படி தான் இந்த குழந்தையை நீங்கள் கால்குலேட் பண்ணணும். இந்த குழந்தை கால்குலேட் பண்ணும்போது மாந்தி வருகிறது. நிறைய பேர் ஜாதகத்தில் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு மாந்தி தோஷம் இருக்குது, அதனால குழந்தை பிறக்கல. அந்த மாந்தினா என்னங்கிறத சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். குழந்தை பிறப்பில் மாந்தி எப்படி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுகிறது என்பதை பொறுத்து பிறந்து வயிற்றுலேயே வர்ற பிரச்சனையெல்லாம் இப்படி வர்றது தான். இப்போ மனைவியினுடைய ஜாதகத்தில் சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு புல்லட்டின் பாயிண்ட்ஸ் மாதிரி ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறேன், இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரியா? எத்தனை குழந்தை பிறக்குங்கிற லாஜிக் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் புல்லட்டின் பாயிண்ட்ஸாக சொல்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மனைவியினுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரோ, மனைவியினுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரோ அதே ஜாதகம் கணவரோட ஜாதகத்தில் மாந்தி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அல்லது கணவரோட ஜாதகத்தில் குரு எந்த கட்டத்தில் இருக்காரோ அதே மனைவியோட ஜாதக கட்டத்தில் அந்த இடத்துல மாந்தி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டப்பா இருக்குது, இதை கன்னி இந்த தனுசுங்கிற ஒரு கட்டம், இந்த இடத்துல குரு இருக்கார். மனைவியோட ஜாதகத்தை எடுத்து பார்க்குறீங்க, அதே தனுசுங்கிற கட்டத்தில் மாந்தி இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர்களுக்கு வயிற்றிலேயே அந்த குழந்தை ஏதாவது பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம். அவ்வளோதான். நீங்கள் குரு பகவான் காலில் விழுந்துடணும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம்ம. குரு காலில் விழுந்துடணும், வேறு வழியே கிடையாது. அதை பண்ணிடுங்க. அடுத்ததாக இந்த குழந்தைகள்லேயே நிறைய பிரிவுகள் எடுக்கலாம். என்ன அப்படின்னா, ரெண்டாவது குழந்தை என்ன ஜெண்டர் நிறைய பேர் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆண் குழந்தை இருக்குது சார், எனக்கு அடுத்து பெண் குழந்தை பிறக்குமா, எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார். இவர்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னா, 5 குடைவன், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், 5 குடைவன் என்பது முதல் குழந்தை, 7 குடைவன் என்பது ரெண்டாவது குழந்தை. 5 குடைவன் முதல் குழந்தை, 7 குடைவன் ரெண்டாவது குழந்தை.
ஆணோட ஜாதகத்தை வச்சு தான் சொல்லணும். 7 கூடையவன் ரெண்டாவது குழந்தை. இது கெடாமல் இருந்தால் இந்த 7 கூடையவன் வந்து எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். ஆண் ராசிகள்ல இருந்தால் ஆண் குழந்தை, தம்பி பையன் பிறக்க போறான்னு அர்த்தம். பெண் ராசிகள்ல இருந்தால் பெண் குழந்தை, அவ்வளவுதான். இது கெடும் பொழுது இதுல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. இது கெடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், 7 கூடையவன் வக்கரம் பெற்றோ 6, 8, 12 கூடையவனோட இருக்கும் பொழுது ரெண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு என்பது தவறிவிடுகிறது. இதுதான் பெரிய பிரச்சனையே. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிளான் பண்ணிப்பாங்க, அதுக்கு என்ன சார் பார்த்துக்கலாம் சார், நான் இன்னொரு குழந்தை பற்றுக்கிட்டா போகுது என்ன ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாங்க. அது இவர்கள் ஜாதகத்தில் இதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை. அதனால தான் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, கையோட முடிச்சிருங்க, ஒரு குழந்தை பிறந்தது ஒரு கேப்பு, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அடுத்த குழந்தைக்கான இதை தொடங்கிருங்க, ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை என்று சொல்வார்கள். அதனால 5 கூடியவனுக்கு பிறகு 7 கூடியனுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். அடுத்ததாக IVF IUI இந்த சிறப்பு சிகிச்சைகள் வர்ற குழந்தைகள் யார், அப்படி பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதக அமைப்பு, அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட ஜாதகம் எப்படி இருக்கும். 5லே ராகு இருக்கிறார், இதுதான் முக்கியமான விஷயமே. 5லே ராகு இருந்தால் அவர்களுக்கு IVF போன்ற விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். அல்லது 5 குடையவனோடு ராகு சம்பந்தப்பட்டாலும் ராகுவினுடைய சாரம் பெற்றாலும் அவர்களுக்கு IVF போன்றவை நிச்சயம் நடக்கும். 5ல கேது இருக்கக்கூடாது, கேது இருந்தால் தாமதம் பண்ணிடுவார். ராகு இருக்கணும், ராகு வேற கேது வேற. ராகு இருந்தால் உங்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளாகவே இருப்பாங்க. பிறந்தப்போ குழந்தையா இருந்தாங்க சார், வளர்ந்தப்பையும் குழந்தையா இருந்தாங்க, இப்போவும் குழந்தைத்தனமான அதே மனநிலையிலே இருக்காங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், காலையிலேயே நம்ம அதை சொல்ல வேண்டாம். அப்போ வளரும் பொழுதும் குழந்தையாகவே இருக்கிறார்கள். அவர்கள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தா புத்திரகாரகன் குரு எடுத்துக்கோங்க, புத்திரகாரகன் குரு எடுத்துக்கோங்க. 2 கூடையவன் யாரு? ஸ்பீச்சு. 6 கூடையவன் யாரு? உடம்புல ரோகம் வியாதி. அப்போ குரு பிளஸ் 2 கூடையவன் பிளஸ் 6 கூடையவன் சேர்ந்திருந்தால் இவர்கள் கடைசி வரை குழந்தையா இருப்பாங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன? இது எப்போ சரியாகும்? பேச்சுக்கு அதிபதி யாரு? புதன். ஒரு புதன்கிழமை குரு ஹோரையில குருவை சென்று வழிபடணும், அல்லது வியாழக்கிழமை புதன் ஹோரையில குருவை சென்று வழிபடணும். இதை பண்ணீங்கன்னா போதும். இந்த குரு பிளஸ் புதன் பிளஸ் இந்த கான்செப்ட், குரு பிளஸ் 2 குடைவன் பிளஸ் 6 குடைவன் நடந்தால் இது நிச்சயம் நடக்கும். அவர்களுக்கு வந்து கடைசி வரை அவர்கள் குழந்தைகளாகவே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளை பற்றி ரொம்ப நிறைய ஏன் சொல்றது இல்லை என்றால், இதில் ஒரு சென்சிட்டிவ் டாபிக் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அடுத்து வர போகிற குழந்தை என்னங்கிறது தெரியறதுல ஒரு ஆபத்தும் இருக்கிறது, நல்லதும் இருக்கிறது. அதனால பெருசாக சித்தர்கள் அதை எக்ஸ்போஸ் பண்ணலை, ரிஷிகள் பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணலை. ஈவன்ங்க உங்கள் பேச்சுக்கே வரேன், குழந்தை பிறந்த ஒரு வருஷம் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் பார்க்கக்கூடாது சொல்லுங்க? ஏனென்றால் பிறந்த ஒரு வருடம் வரை அந்த குழந்தை தெய்வமாக கருதப்படுகிறது. நீங்கள் அந்த குழந்தை எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால என்ன சொல்கிறாங்க சாஸ்திரங்கள், உங்களை ஜோதிடம் பார்க்கவே அலோவ் பண்ணுறது கிடையாது. குழந்தைங்கிற ஒரு விஷயத்தை டச் பண்ண யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா because அவங்களாம் கடவுள். அப்போ குழந்தை பிறப்பிற்கான பரிகாரங்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், 10 வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லை, இப்போ நான் என்ன செய்யணும் சார்? சிம்பிள், அவ்வளோதான். இப்போது சில டிலே ஆயிடுச்சு, ஓகே, இதற்கு தெய்வ வழிபாடு. நண்பர்களே, ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதை செய்தாலும் இறைவனை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அன்லஸ் ஆர் அன்டில் பிரேயர்ஸை தவிர.
இதை மனசில் வச்சுக்கோங்க. ப்ரேயர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேணுங்கிறத நிறைவேற்றி தரும். 4-5 ப்ரேயர்ஸ் சொல்கிறேன், என்னென்னு பாருங்க. திருப்பாம்புபுரத்தில் இருக்கின்ற ராகு கேதுவை போல ஒரு அனுகிரகமூர்த்தி பாம்புபுரநாதர்னு பேர். இவருக்கு மேலே சக்தி யாரும் கிடையாது. அது அந்த தல வரலாறுலாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு டைம் இல்லை. ஸோ இப்போது இங்கேருந்து கும்பகோணத்திலிருந்து நீங்கள் திருநள்ளாறு செல்லும் வழியில் இருக்கிறது அந்த ரைட் சைடு உங்களுக்கு திருப்பாம்புபுரம் எனக்கூடிய அந்த ஸ்தலம் வருகிறது. ஒரு சனிக்கிழமை கிளம்புங்க, வீட்டிலேருந்து கிளம்புங்க. மத்தியானம் நல்லா கும்பகோணத்தில் சாப்பிட்ருங்க, வயிறு ரொம்ப நைட்டு சாப்பிடக்கூடாது. அந்த திருப்பாம்புபுரம் கோயிலில் போய் தங்குங்க. தங்கிட்டு அங்கே ஒரு சமுதாய கூடம் இருக்கும், அந்த சமுதாய கூடத்திலே தங்குங்க. நேற்று ராத்திரியெல்லாம் தங்கியிருக்கணும், பாம்பை பற்றியே பேசிகிட்டு இருக்கணும். அடுத்த நாள் காலையில் ஆதிசேஷன் தோண்டிய அந்த குளம் இருக்கும் முன்னாடி, அந்த குளத்தில் குளித்து விட்டு ட்ரெஸ் எல்லாம் அதில் கழட்டி விட்டுட்டு அங்கே பக்கத்துலேயே ஒரு பேசின் மாதிரி இது மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வச்சுட்டு உள்ளே போயிட்டு 21 விளக்கு போட சொல்லுவாங்க, நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கண்ணார பலன். அது முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அடுத்த 3 மாதத்தில் குழந்தை வைக்கணும். வீரராகவ பெருமாள் போங்க, 3 அமாவாசை போங்க. வீரராகவ பெருமாள் திருவள்ளூரில் இருக்க 3 அமாவாசை போங்க, குழந்தை பிறக்கும் நிச்சயம். இதெல்லாம் தான் ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ். நான் பேசுகிறதெல்லாம் ப்ரூவன் சார். சார் நான் இருக்கிறது மலேசியாவில், நான் என்ன சார் செய்கிறது? ரைட், சந்தோஷம். திருப்பாம்புரம் போயிட்டீங்க. அடுத்த முதல்ல இங்கே இருக்கிறவங்களை முடிச்சிடறேன், அப்புறம் உங்கள்கிட்ட வரேன். சென்னை பக்கத்தில் முகப்பேரில் சந்தான கோபாலசுவாமின்னு ஒரு கோயில் இருக்குது. சந்தான கோபாலசுவாமி குழந்தையை கையில் கொடுத்து கொஞ்சம் சொல்லுவாங்க. அப்படி குழந்தையை கையில் கொடுத்து கொஞ்சம் கைமேல் பலன், அது வந்து அதுவும் நடக்கும். அதே மாதிரி அடுத்தது செவ்வாய்க்கிழமைகளில் நான் சொல்கிறது மட்டும் கேளுங்க. மலேசியாலேருந்து எப்படியாவது ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியா வரீங்க, திருச்செந்தூர் போகிறீங்க. அங்கே போயிட்டு தூத்துக்குடி ஃப்ளைட்டை போட்டு போங்க. திருச்செந்தூர் போனீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை பார்க்குறீங்க. இப்படி இப்படி பார்க்குறீங்க, முருகப்பெருமானை பார்த்து வணங்குறீங்க. வணங்கிட்டு பன்னீர் இலையை கையில் வாங்கிக்கிறீங்க. அப்படியே நெத்தியில் விபூதி திருநீர் இட்டுக்கிறீங்க. வெளியே போகிறீங்க, பேசக்கூடாது, பேசாமல் பண்ணணும். வெளியே போகிறீங்க, சூரிய பகவான் இருப்பார் கடலுக்கு மேலே. சூரியனை பார்த்து அப்படி கேட்குறீங்க. உங்களுக்கு சூரியன் தான் வெத்தை, சூரியன் தான் பிதான்னு பேர். உங்களை அப்பாவாக்கக்கூடிய சக்தி அவருக்கு தான் உண்டு. பார்க்குறீங்க, முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இது கைமேல் கண்ட பலன், கண்கண்ட பலன். அதனால தான் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில் என்ன பண்ணுவாங்க, முருகன் கோயிலை திறக்க மாட்டாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில் கேட்பதெல்லாம் தருகின்ற அனுகிரகமூர்த்தியாக முருகப்பெருமான் விளங்குகிறார். உங்கள் மலேசியாலேயோ சிங்கப்பூர்லேயோ எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற முருகன் கோயில் போயிருங்க. செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில் அங்கே போய் வணங்குங்க. வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத் சொல்லி வணங்குங்க. கண்ணா கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக கொண்ட கடலை எடுத்துக்கோங்க. மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க. இந்த கொண்ட கடலை ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கலர் கவர் அதை எடுத்து தலகாணிக்கு அடியில் வச்சுக்கோங்க, படுத்துக்கோங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து சுவாமி சன்னிதானத்தில் வச்சுட்டு வேலைக்கு போங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 9 நாள் 9 பாக்கெட் வச்சுட்டு படுத்துக்கிறீங்க. 9 நாளுக்கு அப்புறம் ஒரு மஞ்சள் கலர் துணி எடுங்க. இப்போ இந்த 9 நாள் சின்ன சின்ன கவரில் வச்சிங்கல்ல, அது எல்லாத்தையும் அந்த துணியில் போடுங்க. அதை கட்டி தலையை சுற்றி தூக்கி கொண்டு போய் கடலில் போட்டுருங்க. கடலில் போட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இது ஒரு கண்கண்ட பலன். இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான, ஏன்னா புத்திரகாரகன் குருவுக்கான பலன் இதெல்லாம். இது பண்ணலாம். ரிஷபம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இதை வந்து ஷார்ட்கட்ஸாக நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஒரு ஏதோ ஒரு காரியம் நடக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள்லாம் இந்த மாதிரி நடக்கிறது. அடுத்ததாக மிதுனம் தனுசு இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே குழந்தையை பிரிகிறார்கள். சிறு வயதிலேயே மிதுனம் தனுசு இவர்களெல்லாம் சிறு வயதிலேயே குழந்தையை கொஞ்சக்கூடிய வயது, குழந்தையை கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு தூங்கணும். சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பா ஃபாரின் போயிடுறாரு, அல்லது வந்து இந்த குழந்தைய அவங்களோட அந்த சின்ன அதோட வளரும் பீரியட்ல 2 வயசு 3 வயசுல குழந்தையோட விளையாடுறத மிஸ் பண்றாங்க பெரும்பாலும். உங்களுக்கு அதே மாதிரி இவரை பார்த்தீங்கன்னாலும் சிம்மராசிக்காரர்களை பார்த்தாலும் அவர்கள் குழந்தையை கொஞ்சுவதே இல்லை. சின்ன வயசுல, நான் சொல்றது 1 வயசு 2 வயசு 3 வயசு 4-5 வயசுக்கு அப்புறம் தான் அப்பா திரும்பவும் ஃபாரின்லேருந்து வருவார். அப்புறமா தான் அந்த குழந்தையோட அந்த அந்த சின்ன பால்ய காலத்துலலாம் அப்பாவை மிஸ் பண்ணுறாங்க. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குழந்தைய ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க கும்பராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா கும்பராசிக்காரர்களுக்கும் இதே பலன் தான். 5 கூடிய புதனே தான் 8 கூடியவனாகவும் இருக்கிறான். இவர்களும் குழந்தைய ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் குழந்தைங்க உங்களை உயிரே வச்சிருப்பாங்க. குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு டைமே கிடைக்காது. இதெல்லாம் நடக்கும். அடுத்து கன்னி ராசிக்காரர்கள் அடிக்கடி குழந்தைகளால் மருத்துவ செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம். அவ்வகையில் இன்று நாம் பார்க்க வேண்டிய ஒரு அழகான ஒரு சாப்டர் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்கிற நிறைவோடு நான் விடைபெறுகிறேன். இந்த குழந்தை அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ சென்சிட்டிவோ அதே மாதிரி உங்களுடைய பூர்வ ஜென்ம சாபங்கள் என்பது சென்சிட்டிவ். உங்கள் முன்னோர்களிடம் கேளுங்க, குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க, ஏதேனும் வேண்டுதல்கள் வச்சிருந்தா அதை முதல்ல நிறைவேற்றுங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் போயோ அல்லது வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு போயோ உங்களுடைய ஜென்ம கர்மா அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தோடனே ibc பக்திக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly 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 professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அப்பயே உடனே டக்கல் சிஸ்டத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். சார் எனக்கு குழந்தை இல்லை சார், கல்யாணமே 5 வருஷம் அது நான் குருஜிட்ட பேசணும், உடனே எனக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. ஜாதகத்தை பார்க்குறேன், நான் சொல்கிறது மட்டும் கேட்குறீங்க, நேராக போகிறீங்க. அடுத்த 2வது மாதம் உங்களுக்கு ஓகே ஆகுது, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. நல்ல விஷயத்தை பார்த்துட்டீங்க. அப்புறம் என்ன, ibcbakthi.com இணையதளத்தில் போய் என்னோட தரவுகளை புக் பண்ணிக்கலாம். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதி தொலைக்காட்சிக்கு தெய்வீக சுடர் விருது வழங்கப்படுகின்றது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
PM film international V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.